ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு அன்பார்ந்த கும்ப லக்ன நேயர்களுக்கு வார பலனாக மார்ச் 23 முதல் மார்ச் 29 வரை, அதாவது சனிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை உள்ள 7 நாட்களுக்கான பலனை தருகிறது. கும்ப லக்னத்திற்கு முதல் நாள் மார்ச் 23 சனிக்கிழமை பூர நட்சத்திரம். நம்மளுடைய லக்னத்திற்கு 7ஆம் வீடான சிம்ம ராசியிலே சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். சுக்கிரன் நம்ம லக்னத்திலேயே பயணிக்கிறார் ராகுவினுடைய நட்சத்திரத்தில். சனியும் அதே ராகுவினுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். சுக்கிரன் சனி சேர்க்கை பலனை இன்றைக்கு நமக்கு தருகிறார்கள். அதனால் ஒரு புதிய திட்டங்கள் செயல்பாட்டுக்கு வருதல், புதிய நபர்களை சந்தித்தல், புதிய உறவுகளை புதுப்பித்து கொள்ளல், அதிலே மகிழ்ச்சி அடைதல், வெளிநாடு தொடர்பு, ஆராய்ச்சி கல்வி, உயர்கல்வி போன்ற அமைப்புகளில் டிரான்ஸ்போர்ட்டு மற்றும் லாஜிஸ்டிக்ஸு மற்றும் ஐடி லைனில் இருக்கவங்க உங்களுக்கெல்லாம் வளர்ச்சிகளை தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. சுக்கிரனும் சனியும் சேர்க்கை பெறும் பொழுது அங்கே நம்முடைய சிந்தனை செயல்திறன் அதிகரிக்கிறது. அதேபோல் முன்னோர்கள் பூர்வீகம் சார்ந்த பலத்தையும் அது தருகிறது. மறுநாள் மார்ச் 24 ஞாயிற்றுக்கிழமை உத்தரம் நட்சத்திரம். காலை 7:33 முதல் உத்தரம் நட்சத்திரம். உத்தரம் நட்சத்திரம் என்பது ஒரு பாதம் சிம்ம ராசியிலும் 3 பாதங்கள் கன்னிராசியிலும் இருக்கக்கூடியது. இப்போ நமக்கு 8ஆம் வீடாக கன்னிராசி அமைவதால் 8ல் சந்திரன் போகிறாரு அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். 8ஆம் இடத்துல சந்திரன் போகும்போது நிதான போக்கை கடைப்பிடிக்க வேண்டும். அவசரப்பட்டு காரியங்களை செய்யும் பொழுது அதில் சிறு சிறு தடைகள், இழப்புகள், தவறுதல்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு. சூரியன் 2ஆம் இடத்திலே சனியினுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்து சனி பகவான் நம்ம லக்னத்தில் இருக்கிறதுனால இன்றைய நாள் உறவுகள் சார்ந்து மகிழ்வோடு போகும். சாதாரண நாளாக அமைகிறது. மதிப்பு கௌரவம் கெடாமல் நமக்கு மனநிறைவை தரும். மறுநாள் மார்ச் 25 திங்கட்கிழமை காலை 10:37 வரை இந்த உத்தரம் நட்சத்திரம். அதற்கு பிறகு அஸ்தம் நட்சத்திரம். இப்போ நம்ம லக்னத்துக்கு 8ஆம் வீட்டில் தான் சந்திரன் இருக்கார். சந்திரன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே இருக்கார். அதனால் உடல் ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்கிறது, சாப்பிட்ற வகையில் கேர் எடுத்துக்கிறது மற்றும் உறவுகள் வகையில் தேவையில்லாத மன சஞ்சலங்களை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது, இதெல்லாம் நல்ல பலனை தரும். வேலை சார்ந்த விஷயங்களுக்கு பாதிப்பு தராது. நம்முடைய ரொட்டீன் ஒர்க்குக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் நடைபெறும். மறுநாள் மார்ச் 26 செவ்வாய்க்கிழமை மதியம் 1:33 வரைக்கும் இந்த அஸ்தம் நட்சத்திரம் இருக்கிறது. அதற்கு பிறகு சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் என்பது செவ்வாய் கிரகத்தினுடைய நட்சத்திரம். செவ்வாய் கிரகம் நம்முடைய லக்னத்திலேயே சதய நட்சத்திரத்தில் இருக்கார். சனி பகவானும் சதய நட்சத்திரத்தில் இருக்கார். செவ்வாய் சனி சேர்க்கை பலன். அப்போ இன்றைய நாள் நமக்கு தைரியத்தை கொடுக்கும், தன்னம்பிக்கையை கொடுக்கும், புதிய முயற்சிகள் மற்றும் புதிய வழிகாட்டுதல்கள் இவையெல்லாம் கிடைக்கும். அதே நேரத்தில் தொழில் பலம், ஆக்கமும் ஊக்கமும் நிறைவாக இருக்கும். மற்றும் நுணுக்கமான கருவிகள், நுணுக்கமான ஆய்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே நல்லபடியாக நடத்தக்கூடிய ஒரு ஆற்றல் செவ்வாய்க்கு உண்டு. அதனால் இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை மதியம் 1:33 முதல் மார்ச் 27 புதன்கிழமை மாலை 4:15 வரை உள்ள இந்த சித்திரை நட்சத்திரத்தில் ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில், பூமி சம்மந்தப்பட்ட விவசாயம் சம்மந்தப்பட்ட தொழில், கட்டுமானத் துறைகள், நிறையா ஒர்க் ஷாப் இண்டஸ்ட்ரீஸ், இது எல்லாத்துக்குமே பலன் தரும். சிறப்பான முறையில் அமையும். அந்த புதன்கிழமை மாலை 4:15 பிறகு சுவாதி நட்சத்திரம் தொடங்குகிறது. சுவாதி என்பது ராகுவினுடைய நட்சத்திரம், துலா ராசியில் உள்ள நட்சத்திரம். நம்முடைய லக்னத்துக்கு 9ஆம் வீடான துலா ராசியில் சந்திரன் ராகுவை போல பலன் தருகிறார். ராகு நமக்கு 2ஆம் வீட்டில் மீன ராசியில் இருக்கிறதுனால பண வரவு நன்றாக இருக்கும். நம்முடைய முயற்சிகள்னால் நமக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் நன்றாக இருக்கும். அதே போல் கமிஷன் துறை, மார்க்கெட்டிங் செய்கிறவங்க, வெளிநாடு ஒப்பந்தங்கள் இதெல்லாம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் ஆதாயமாக இருக்கும். அதனால் வேலை வாய்ப்புகளுக்கு பிரகாசமாக இருக்கும். இந்த ராகு நட்சத்திரம் என்பது 4:15க்கு தொடங்குவது புதன்கிழமை. மறுநாள் மார்ச் 28 வியாழக்கிழமை மாலை 6:37 வரை இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் பண வருமானம் சிறப்பாக இருக்கும். மாலை 6:37க்கு பிறகு விசாக நட்சத்திரம் தொடங்குகிறது. குருவினுடைய நட்சத்திரம். குரு பகவான் நமக்கு 3ஆம் இடத்துல சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்தில் இருக்கிறார். அந்த சுக்கிரனானவர் நம்மளுடைய லக்னத்தில் குருவினுடைய நட்சத்திரமான பூரட்டாதியில் இருக்கிறார். அப்போ குருவும் சுக்கிரனும் நட்சத்திர பரிவர்த்தனை பெற்று நமக்கு பலன் தருகிறார்கள். அதில் கம்யூனிகேஷன் லைனு மற்றும் நம்முடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் எந்த வேலையில் எந்த பணியில் இருந்தாலும் இன்றைய நாள் நமக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். அது குருவினுடைய பலன், சுக்கிரனுடைய பலன் அப்படின்னு எடுக்கும் பொழுது வருமானத்துக்கும் நன்றாக இருக்கும். நம்முடைய திறமைகளும் அங்கீகரிக்கப்பட்டு நமக்கு ஒரு புகழ் கிடைக்கும், இறையருள் கிடைக்கும். அது மாதிரி ஒரு டிவைன் பவர் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த டிவைன் பவர் நம்மளுக்கு வழி நடத்தும். மறுநாள் மார்ச் 29 வெள்ளிக்கிழமை இரவு 8:35 வரைக்குமே இந்த விசாகம் நட்சத்திரம் உண்டு. அதனால் குருவினுடைய பலாபலன்களை நம்ம அனுபவிக்கிருக்கிறோம். நமக்கு தன லாபாதிபதி குரு பகவான், அதே போல் பாக்யாதிபதி சுக்கிர பகவான். அதனால் தனலாபங்களுக்கு குறைவில்லாமல் இன்றைய நாள் நம்மளுக்கு வளர்ச்சி தரும். இந்த அளவிலே 7 நாட்களுக்கான பலனை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.